கதை நேரம், கதை நேரம். கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. பாட்டி சுட்ட வடையில ஆரம்பிச்ச கதை இப்ப பல்லு போய் சொல்லு போய் கண்ணம் ரெண்டு முள்ள போய் தாக கிடந்தாலும் நாங்க கேட்போம் அல்ல கதை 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 கதை. ஊர்க்கதை, உறவு கதை, நாய் கதை, நரி கதை, தெய்வ கதை, தேச கதை, பேய் கதை, பெருமாள் கதை, ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை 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 கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை. எங்க பாரம்பரியங்களை பக்குவம் அப்பணி காத்து சந்ததிகள் தோறும் நாங்கள் காத்து வந்த கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை நேரம், கதை நேரம்.
அப்பா பானையெல்லாம் முப்ப விற்று முடிக்க போறனோ தெரியல கடவுளே. உங்களும் பெருகுது. உங்கள் கரும்புகளை கொண்டு வாங்கடாண்டா இன்னும் போனவங்களை காணையிலடாப்பா. கரும்பு இஞ்சி அதுகளை மஞ்சள் கொண்டு வர்றதுக்கு.
அண்ணோய்.
அடே பிளாப்பால் எங்க போற?
ஓ
இங்க இங்க வா இங்க வா. எங்க கடையில சாமான்கள் வந்திருக்கடாப்பா பாடுறா. புது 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 பானையெல்லாம் வந்திருக்கடாப்பா.
அடே இது என்னடாப்பா இப்படி ஒரு பொங்கலை நான் ஒரு நாள் பார்த்தது இல்லையே.
அடே இது பொங்கல்ல பொங்கல் பானையிலடாப்பா போட்டிருக்கேன்.
ஐயோ நான் என்ன சொல்ல வரேன்டாடா, இப்படி ஒரு பானை இது என்னடாப்பா விழா கொண்டாடுறீங்களோ அல்லது தைப்பொங்கல் கொண்டாடுறீங்களோ?
டேய் பொங்கல் கொண்டாடத்தாண்டா போறேன்டா இந்த கடையில. அதுக்கு முன்னுக்கு சாமான்கள் விற்கிறதுக்கு வச்சிருக்காண்டாப்பா.
என்ன முன்னுக்கு கடை
இது போட்டுது இதுக்கு எடுக்கிறதுக்கு கரும்பு மஞ்சள்
அங்க அதுல அடக்கி கிடக்கு, கரும்பு அடக்கி கிடக்கு, அங்க மஞ்சள் கட்டு போட்டு கிடக்கு அங்க முன்னால.
அதெல்லாம் போற நம்ம பிரிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொன்றும் கரும்பும் பண்டையும் இதுமா பிரிச்சு கொண்டிருக்காங்க. வெறும் உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, வீட்டுக்கு அனுப்பி விடுறேன், இல்லாட்டி கொண்டு போ.
அது சரி, நீ முன்னாலே இந்த சாணம் எல்லாம் போடுற,
இதெல்லாம் போட்டு வச்சு தான் பொங்கலுக்கு சரியா இருக்குமாடா.
அவன் நீ பொங்க போறீங்க.
அப்ப நான் பொங்க மணியா பொங்க போறேன்?
என்ன கடை நீ, என்ன கடை நீ?
நான் பொங்க மணியா பொங்க போறேன்?
டேய்
டேய் நான் பொங்க போறேன்டாப்பா. நான் பொங்குறதுல உனக்கு என்ன பிரச்சனை இருக்குடாப்பா?
அது டேய் நீ பொங்குறதுக்கு என்ன தகுதி இருக்கடா?
டேய் நான் கடைக்கார முதலாளியடா.
டேய் கடைக்கார முதலாளி பொங்குறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னா நான் கேட்கிறேன்.
டேய் நான் தமிழன்டா.
தமிழன் என்று சொல்லிக்கொண்டு, தமிழன் தமிழன் என்று சொல்லிக்கொண்டு தகுதியில்லா விளையாட்டை விளையாடக்கூடாது.
ஓ நான் சூரிய நமஸ்காரம் செய்யறேன். சரி விடு, நான் சூரியனை பார்த்து காலமில்ல வேண்டுறேன். நான் வேற என்ன செய்யணும்?
தர்மங்கள் அதில் கொடுக்குறேன் நான். வேற என்ன செய்யணும்? எனக்கு மற்ற தகுதி இருக்கு. ஆறு கடனை தகுதி கூட கொடுத்து விடுறேன், எனக்கு தகுதி இருக்கு. அப்ப நான் பொங்கல் இல்லை.
அடே ஒரு பொங்குறவனடா அப்பா, அட்லீஸ்ட் ஒரு வீட்டு ஒரு சின்ன ஒரு சட்டிக்கு ஒரு இஞ்சி நட்டிருந்தாலும் பரவாயில்ல. சரி அதுதான் வேண்டாம்.
டே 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 வீட்டு இஞ்சிக்கு நட்டுட்டு அதுக்கு மினக்கிறதை விட அங்க இருந்து நான் இறக்குமதி சேர்ந்தா அவனுக்கும் வியாபாரமா போயிடும். சரியா? அங்க இருந்து 1 ரூபாய்க்கு வேண்டினா இங்க 3 ரூபாய்க்காவது நான் விற்பேன். எனக்கு அதுல ஒரு லாபமாக வரும். அது நான் இஞ்சி வச்சா தானே நான் கொண்டாடணும்.
டேய் நான் என்ன சொல்றேன்டா, ஒரு வேலை செய்யறதுக்கு உனக்கு தகுதி வேணுமடாப்பா. சரி இப்ப நீங்க அரசாங்க வேலைக்கு போனா ஒரு படிச்ச தகுதி கேட்கிறீர்கள், சரி அந்த வேலைக்கு போனா ஒரு டிகிரின்றீர்கள், இதுக்கு போனா டிப்ளோமான்றீர்கள், இதுக்கு போனா சர்டிபிகேட் என்றீர்கள். அப்ப பொங்கலுக்கு மட்டும் சொல்லிங்கோண்டா. டேய் நான் என்ன சொல்றேன்னா,
அடி அரசாங்க வேலைக்கு போனா தான் அங்க பொங்க மாட்டானா?
டேய் நான் என்ன சொல்றேன்டா, சரி அரசாங்க வேலைக்கு போனவங்க இருக்கிறாங்க, அவங்களும் சில தோட்டக்காணி வச்சு தோட்டம் செய்யறாங்க.
ஆ ஓ
ரைட், இப்ப நான் உனக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்.
ம்
இப்ப இருக்கிறதுல சரியா இருக்கிறதுல கிளிநொச்சி மாவட்ட செயலம் இருக்கு தானே, கிளிநொச்சி மாவட்ட செயலக்காரனாப்பா தைப்பொங்கல் பொங்குறதுக்கு 100% தகுதி உள்ள ஆட்கள்.
ஓ
ஏன் சொல்லுவாப்பம், அங்க கத்தரி, தக்காளி, மிளக, பைத்து அது இதெல்லாம் நட்டு தங்களுடைய ஆபீசர்ஸுக்கு விலை குறைவாகும், வெளியிலையும் விற்கிறாங்க.
ம் ம்
அப்படி இருந்தா பொங்கலாமடா, அவன் பொங்குறதுக்கு மனம் வலிக்காம பொங்கலாம். அப்ப நான் என்ன சொல்றேன்டா, இங்க வா, நான் சொன்ன அப்புறம் நீ சொல்லு. கிளிநொச்சி கச்சேரிக்காரரால அங்கால நட்டு தக்காளி பழம் மிளக அது இதண்டு புடுங்க முடியுதுன்னு சொன்னால் ஏண்டா மற்ற? சரி அப்ப உன்கிட்ட நான் கேட்கிறேன், நீ ஒரு வயல்காணி வச்சிருந்த, நான் அதை கேட்டு நான் சரி விதைக்கிற கதை குத்தகைக்கு தாண்டு, நீ குத்தகைக்கு தந்திருந்தாலும் பரவாயில்லை, நீ என்ன செய்த, நீ அத புல்லா மண் போட்டு நிரவி இடிகல் எல்லாம் கொண்டு வந்து போட்டு நிரவி மேல பிளாட் இழுத்து அத ஸ்டோர் ஆக்கி வச்சுக்கிறேன். அடே 5 வருஷம் விற்காத சாமானே அதுக்கு வச்சுக்கிறான்.
அடே அடே my car my road my பெட்ரோல்ரா, நான் எதுக்கும் செய்வேனடா.
நீ என்னன்றா பொங்குறது?
இதுக்காக நீ போய் சரியன் ரோடு மீன் பிடிக்கிறான் போய் நின்று போட்டு அதை அவன் மீன் பிடிக்கிறான் நீ அது பொங்க கூடாது என்று சொல்லுவியா நீ?
மீன் பிடிக்கிறவன பொங்க வேணாம்னு நான் சொல்ல இல்ல. அவன் அவன் செய்யறான், அவன் உண்டு. சரி, இயற்கைக்கு இயற்கையோட சேர்ந்து வாழ்றவன் பொங்கலாம். நீ என்ன உள்ள நாட்டு உரம் இறக்குறது நீதான். ரைட்? உள்ள
அது உங்களை மாதிரி ஆட்களுக்கு தேவைப்படுது வந்து காலில் விழுந்து கையில விழுந்து ஐயோ ஐயோ எனக்கு தாங்கோ, ஐயோ நான் இன்றைக்கு எனக்கு காசு இல்லை, நான் தந்தா தான் இன்றைக்கு தை மாசத்துக்குள்ள எனக்கு இதாவது ஓடும். சரி கொடுத்தாச்சு, முடிஞ்சுது. அது முடிஞ்சோடனே எப்ப எப்படிலாம் பண்ணப்ப தாரேன் அண்ணே பொறண்ணே இப்பதான் என்ன லட்சம் வந்திருக்குன்னு தாரேன். சரி போயிடும். அங்கால சித்திரைக்கு வர அண்ணே மிளகா போட்டுட்டேன் அண்ணே, அது முடிஞ்சு ஒரு தாரேன். சரி அதை போட்டு அண்ணா ஆவணி மாசத்து அடுத்த பெரும்புகம் உண்டு சிறுபுகம் உண்டு வருதுன்னு கொஞ்சம் உரம் தாங்கன்னு இவ்வளோ பசங்களான்னு இருக்கு. என்ன இப்படி பழகினாங்கண்ணா இவ்வளோ என்ன இப்படி கதைக்காதே என்ன என்று சொல்லி போட்டு இப்படியே இழுத்து இழுத்து கொண்டு போவீங்க.
உனக்கு உனக்கு ஒரு கதை சொல்லட்டோ, தகுதிக்குரியால தகுதியான இடத்துல இருத்த வேணும். ரைட்? உனக்கு ஒரு கதை சொல்றேன். சரி, இந்த கதை கனவேருக்கு பொருந்தும்.
நிப்பாட்டு. நான் தகுதி இருக்கிறபடியத்தான் இங்க நான் முதலாளியா இருக்கிறேன்.
ஓ,
நீ இன்னும்
தொழிலாளியா இருக்கிற நாங்கள் இயற்கைக்கும் செயற்கைக்கும் நடுவுல இயற்கையை பாதுகாத்து கொண்டிருக்கோம்.
உன்னட்ட இருந்துதாண்டா நான் எடுத்து விற்கிறேங்கடாப்பா.
ஓ, அது சரி.
நாங்க இல்லையா நீங்க இல்ல வீட்டுல வச்சு போட்டு அதை வச்சுதான் நீ கத்திரிக்காய் தான் சாப்பிடணும்.
ஓ அது சரி, சாப்பிட்டு இருந்தா அந்த கேன்சர்கள் அந்த வருத்தம் இந்த வருத்தம் ஒன்றும் வந்திருக்காது.
ம்
சரி, நான் இப்போ உனக்கு ஒரு கதை ஒன்று சொல்றேன்.
சொல்லு சொல்லு சொல்லு.
சரியா?
ம் ம்
ஒரு மன்னன் ஒருத்தன் இருந்தான். மன்னன் வேட்டைக்கு போக வலிக்கிட்டான். சரியா? வேட்டைக்கு போக வழி கிடைக்கல, சித்திரை மாசம் வேட்டைக்கு போக வழி கிடைக்கல. மன்னன் கேட்டான், தலைமை அமைச்சரை பார்த்து, பிரதம மந்திரியை பார்த்து கேட்டான், இன்றைக்கு மழை பெய்யுமோண்டு.
ம்
அமைச்சர் மேல பார்த்து போட்டு சொன்னாரா, இன்றைக்கு மழை பெய்யாதுன்னு. அப்ப அமைச்சர் சரி மழை பெய்யான்னு வேற என்ன சந்தோஷமா போனேன். போகல இடையில ஒரு காட்டு இடையன் ஒருத்தன் நின்றான்.
ம்
சரியா? அவன் ஒரு கழுதையை வச்சிருந்தவன்.
ஆ ஆ ஆ
அப்ப அந்த கழுதை வச்சிருக்கல இவன் போயிட்டு கேட்டான் அவனை பார்த்து, இன்றைக்கு மழை பெய்யுமோண்டு.
ம்
அவன் உடனே பார்த்து பார்த்து போட்டு சொன்னானா மழை பெய்யுமாண்டு. இவன் சொன்னா, என்னடா தலைமை அதிகாரி மழை பெய்யான்றான், இவன் பெய்யுமன்றான். காட்டுக்கு போயிட்டான். காட்டுக்கு போனோன்னு செம்ம மழை. அரசன் நனைஞ்சு போனேன், வேட்டையும் செட் ஆகல. அப்படியே திரும்பி வாரேன். திரும்பி வந்த உடனே இந்த இடையன் நிக்கிறான். இடையனை கண்டார். இடையனை கண்டுட்டு கேட்டார், டேய் இங்க வா, நான் காட்டுக்கு போயிருக்கலாம் மழை பெய்யுமாண்டேன், நீ எப்படி மழை பெஞ்சதுன்னு. அப்ப அவன் சொன்னானா, இது சிம்பிள் சார், இது இலகுவான ஒரு விடயம், இதுல பெரிய விஷயமா பெருசா யோசிக்கிறோம். என்னன்னு கேட்க, என்ன கழுதா சார், மழை வருமாண்டா காதை முன்னுக்கு நீட்டும். ரைட்? மழை வருமாண்டா காதை முன்னுக்கு நீட்டும், அதான் சார் சொன்னேன். ஆனா மழை பெஞ்சு நானும். அப்ப இவன் சொன்னானாம், தன்னோட வந்த படையாளர்களுக்கு இந்த கழுதையை கொண்டு வாங்க எங்க அரசவைக்கு.
அரசு வச்சு
போன உடனே பிரதம மந்திரிய நிப்பாடியாச்சு. நிப்பாடி போட்டு இந்த கழுதை என்ன செய்தாச்சு, மந்திரியை ஆக்கியாச்சு.
மந்திரி ஆக்கியாச்சு.
இப்பதான் அரசனுக்கு பெரிய பிரச்சனை என்னண்டா, ஊர்ல உலகத்துல உள்ள எல்லா கழுதையும் போய் எனக்கும் பதவி தான் நிக்குது. என்ன, ஊர்ல உள்ள உலகத்துல உள்ள எல்லா கழுதையும் எனக்கும் பதவி தான் நிக்குது.
பதவிதான் கழுதையில்
அதே மாதிரி தான் இப்ப என்னண்டா, ஒரு நிகழ்வு யார் எப்ப எப்படி செய்யலாம்ன்ற ஒரு சிந்தனையும் இல்லாமல் எவரும் செய்யலாம் என்று சொல்லி, ஆனா உண்மையான விவசாயிகள் உண்மையான தோட்டக்காரன் செய்கிறது ஒன்றும் இந்த சமூக ஊடகங்கள்லயோ இந்த எதிலையும் வாரதே இல்லை. ரைட்? ஆனா போமாட்டிக்கு செய்வாங்கள்டா. இப்படித்தான் வயல் விதைக்கிறது, வயல் விதைக்கல இப்படித்தான் செய்கிறது, இப்படித்தான் அறிவு பெற்றது, இப்படித்தான் பொங்குறதுன்றது எல்லாம் படமா வரும். அடே பொங்கலுக்கு நாளைக்கு போற படமும் நாளைக்கு போற பாட்டும் என்னத்துல போக சொல்லுவா. அப்போ இந்த அவன் உண்மையான அவன் பாடின பாட்டு போவாரா, இவன் பாடின பாட்டு தாண்டா போகும்.
ம் ஆ
இப்படி தாண்டா இது. அதே மாதிரி நீ எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து இறக்குமதி செய்த கரும்பை கட்டுக்கட்டா வச்சுக்கொண்டு உங்க செங்கரும்பையும் வெள்ளக்கரும்பையும் புரிம்பு புரிம்பா கட்டி வச்சுக்கிற. நான் நினைக்கிறேன் செங்கரும்பை 1500 ரூபா போட்டு வச்சுக்கிற
ஓ 2 நாளுக்கு கூட்டிடுவேன். இது வரைக்கும் கூட்டிடுவேன். பொங்கலுக்கு முன்னுக்கும் கூட்டிடுவேன், முன்னுக்கு கொஞ்சம் கூட்டிடுவேன்.
பொங்கலுக்கு இன்னும் கொஞ்சம் கூட்டிடுவ. டேய் நான் உனக்கு ஒரு இதுல இடையில உனக்கு தான் ஒன்று சொல்றேன், பெருசா வெளியில சொல்லி போடாத சரியோ.
ம் என்ன சொல்லு சொல்லு. சி சி சி. ம்
ஆனடாப்பா 5ஆம் மாசம் மட்டும் இல்லை, போன வருஷம் 2025ஆம் ஆண்டு 5ஆம் மாசம் மட்டும் இல்லை, அப்படியே ரோட்டில் போய் ஒரு கரும்பு ஒன்று விழுந்து கிடந்துச்சு.
ஆ ஓ ஆ
நான் என்ன எடுத்து கொண்டு வந்தேன்.
அது நான் தான் பட்டு எறிஞ்சதா இருக்கும் படதாண்டு.
ஓ ஆரண எடுத்துக்கொண்டு வந்தேன்.
ஆ
எடுத்துக்கொண்டு வந்தாப்பா இப்படி ஒரு சின்ன மூலி ஒன்று கிடந்துச்சு.
ம்
நான் அதை வீட்டு மதிலுக்கு முன்னால் நட்டு விட்டேன்.
ம்
அது என்ன செய்துச்சு, அந்த நேரம் ஏதோ மழை பெஞ்சது ஒன்று அது கடகரண்டு வளர்ந்துச்சு. நான் என்னன்னா அந்த 5ஆம் மாசம் தானே ஒரு 2 3 தடவை ஒரு நாளைக்கு ஒரு 5 தடவை தண்ணி அடிச்சிருப்பேன். அதுவும் என்ன சும்மா தெளிக்கிற மாதிரி அது வளர் வளரண்டு வளர்ந்து ஒரு 15 பூடு அடிச்சு விட்டுது.
ம்
15 கரும்புடாப்பா, ஒரு சின்ன இதுல 15 கரும்பு. அவன் ஒருத்தன் வந்து கேட்டான் எனக்கு 1200 ரூபா படி சார்ஜ் உண்டு. நான் தண்ணி ஊத்தினதில்லை, பசலை போட்டதில்லை, 15 கரும்பு. இப்படி கேட்கலான்னு இன்னொருத்தன் சொன்னான் கொஞ்சம் மஞ்சள் கிடக்குன்னா. அப்ப கொண்டு போய் வீட்டை வச்சேன். அதை எங்கேயோ கவனம் இல்லாம வச்சா அதெல்லாம் முளைச்சிட்டு மனைவி சொல்லிச்சது உங்க இந்த வாய்க்காலுக்குள்ள தண்ணி போறது நட்டு விடுன்னு. அதுலேயும் ஒரு 10 பூடு நட்டு விட்டேன். ஒவ்வொரு மஞ்சளும் இப்ப 10 10 இலையோட நிக்குது, 10 விட கூட. இப்ப 15னா 150 இலை. ஒவ்வொரு இலையும் இப்ப அதுவும் விலை பேசியாச்சு. எவ்வளவு படி? 100 ரூபா படி. சரியோ? இவ்வளவு முடாப்பா சும்மா விளையாட்டா செய்த வேலை. அப்ப நான் கேட்கிறேன்டா, இந்த கரும்புல ஒரு 5 பூடு வச்சிருந்தா ஒவ்வொன்றிலையும் 10 10 வந்திருந்தாலே அங்க 50 கரும்பு வந்திருக்கும். 50 கரும்பே 1000 ரூபாய் படி வித்தாலே 50,000 ரூபா. அப்ப நான் என்ன சொல்றேன்டா, இப்ப விளையாட்டுக்கு பூக்கண்டுகள் நடுற இடத்துல இதுகள் நட்டால் டபுள் பர்பஸ், ஒற்று எறியில 2 மாங்காய்.
ம் ம்
அப்ப எனக்கு இதுல லாபம்டாப்பா. இது வந்து செப்பரேட்டா நான் வீட்டை செய்த சும்மா வேலை.
அடையப்பா உனக்கு லாபமடாப்பா. எனக்கு உன்ன மாதிரி நான் வீட்டுல இரண்டி போட்டு குந்தி கொண்டு இருக்கிற ஆள் இல்லை. நான் பல சோழ சுருட்டையோட சரியா. நான் இங்கேயும் பிசினஸை கவனிக்கணும். எனக்கு வேற வழி மாவட்டத்துல கடை இருக்கு, அங்கேயே நான் பிசினஸை கவனிக்க போகணும்.
ஓ ஓ
சரியா? அங்க இருக்கிற சாமானை இங்க கொண்டு வந்து வைக்கணும்.
ஓ
இங்க வைக்கிறதுக்கு இடம் இல்லையான்னு சொன்னா இந்த ஹானிக்குள்ள ஸ்டோர் கட்டி இருக்கு, அதுக்கு தான் பட்ஜெட் எடுக்கணும்.
ஓ ஓ
விளங்குதோ? உன்ன மாதிரி இதுல தண்டி போட்டு அதுல தட்டி துடைச்சி போட்டு நிலத்தை கிடந்து படுத்து கிடந்து போட்டு ஒழுங்கி போற ஆள் நான் இல்லை.
வேற
சரியா? அதே மாதிரி மினக்கட்டு கொண்டு மஞ்சுக்கு தண்ணி ஊற்றி, மஞ்சளுக்கு தண்ணி ஊற்றி கொண்டு, சரி அதுக்கப்புறம் தை மாசத்துக்கு மட்டும்தான் அந்த இலையை வச்சிருப்பேன். மற்ற நாட்டுல என்ன செய்ய போறோம் அந்த இலையை?
டேய் மஞ்சளடா 1.5 வருஷம் நிக்குமாடா.
ஓ அந்த இலை.
ஓ மற்ற இப்ப கரும்பு இருக்கு தானே, கரும்புல இன்னும் ஒன்று சொல்றேன்.
ம்
இப்ப தைப்பொங்கலுக்கு ஒவ்வொருத்தரும் கரும்பு கொண்டு போய் வீட்டை கொண்டு போயிருந்தானே.
ம்
சரி, ஒவ்வொரு கட்டு இந்த அளவாவது ஒரு கட்டு கொண்டு போறீங்கல்லானே. சரி, கொண்டு போற ஆக்கள் அதுல அந்த சின்ன ஒரு அந்த முளை இருக்குதானே, அந்த முளை ஒன்றை நடட்டுமே, நட்டா ஒரு 6 மாசத்துல பூடடிச்சு நல்லா வளர்ந்துடும்.
ம். அடே கரும்பு நாங்க சாப்பிட்றதுக்கு கொண்டு போறோமாடாப்பா, வைக்கிறதுக்கு கொண்டு போறோமாடாப்பா?
நான் சொல்ல நான் சொல்ற கேள்றா, நீங்க சாப்பிடல அந்த ஜாயிண்ட் ஒரு அந்த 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 ஜாயிண்டா இருக்கிற ஒன்றும் சாப்பிடுறது இல்லை, அதை பற்றி நடுங்கோண்டு சொல்றேன்.
ம்.
நீ கேட்ட மாதிரி கரும்பு இருக்குதானே, ஒவ்வொரு கோயில் இந்த கொடியேற்றத்துக்கும் கரும்பு வேண்டுவான். சரியானே? இப்ப சித்திரை வருஷ பிறப்புக்கும் வேண்டுவான், ஆடிக்கூழுக்கும் வேண்டுவான், ரைட், கேதார கௌரி விரதத்துக்கும் வேண்டுவான். சரி, எல்லாத்துக்கும் கரும்பை கொண்டு கோயில்ல கட்டுவாங்க. சரி, நீ அதுக்கு பிறகு கரும்பை கொஞ்சம் 500 ரூபாய் படிவில் இந்த தைப்பொங்கலுக்கு 1500 ரூபாய் படி விற்கலாம். இப்படி கரும்படாப்பா எப்பவுமே விற்பனை ஆகிற சாமான்.
அப்ப ஏனடாப்பா நீ இன்னும் முதலாளியாம இருக்கிற உலகத்தை தெரிஞ்சு வச்ச நீ இந்த கோயில்காரங்க கூட உன்னிட்ட வந்து பண்றான் இல்லையே, என்ன கொடுத்து கொண்டா இருக்கிற?
ஏன் வேண்டே இல்லை, ஏன் வேண்டே இல்லை, நான் கொடுத்து கொண்டாந்து இருக்கிறேன்.
எங்க கொடுத்து கொடுக்க? நீ இருக்கிறதே எனக்கு தெரியாது, இருக்கிற இடமே எனக்கு தெரியாது, நீ இப்படி செய்றியான்னே தெரியாது.
ஆ தெரியாது.
இப்ப இதுக்கு வழியால இருக்கிறவனுக்கு கோயில்காரன் உனக்கு எல்லாம் முன்ன தெரியுது, உன்னிட்ட வந்து பண்ணி கொண்டு போறாங்க.
ஆ
அப்ப என்ன விட நீ பெரிய வியாபாரக்காரனா வந்து இப்ப கடையை போட்டுருப்பிய நீ.
ஏன் நான் காசை வச்சு கொண்டு இந்த மாதிரி கடை போடணும்? டேய்
பிர்லான் பண்டில் எங்களுக்கு என்ன விற்க விடாம செய்யறதுக்காக இவர் விளையாடுறவ.
நான் நாட்டுக்கு வீட்டு
உனக்கு ஒரு நான் கதை ஒன்று சொல்றேன் கேடு, சரியா?
சொல்லு சொல்லு, கதையை சொல்லு.
ஒரு சர்தாஜி, சர்தாஜி சர்தாஜி தெரியும் தானே?
என்னவே
சர்தாஜி
தெரியாத?
இந்திய சர்தாஜியே தெரியாத?
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ தெரியும்.
India வில் சர்தாஜி ஆறு சிங்காக்கள்.
ஓ
அந்த சர்தாஜி ஒரு நாள் கடை ஒன்றுக்கு போயிட்டார், ஒரு எலக்ட்ரிக் கடைக்கு போயிட்டார்.
ஆ ஆ எலக்ட்ரிக் கடைக்கு. ஆ எங்க கடைக்கு வரையில.
ஓ எலக்ட்ரிக்கல் கடைக்கு போயாச்சு.
ஆ
எலக்ட்ரிக்கல் கடைக்கு போட்டு அங்கே போய் பார்த்துட்டு கேட்டுக்கிறேன், இந்த டிவி என்ன விலையாண்டு.
ஆ
அவன் சொல்லுகிறான், இதெல்லாம் நான் சர்தாஜிக்கு கொடுக்க மாட்டேன்.
ஆ
சரி என்னட்டு அவர் வந்துட்டார்.
ம்
அடுத்து நான் மாறுவேடத்தோட போகிறேன்.
ஆ
மாறுவேடத்தை போயிட்டு இந்த டிவி என்ன விலை என்று கேட்டுக்கிறேன்.
ஆ
அவன் பார்த்துட்டு சொல்கிறேன், நான் சர்தாஜிக்கெல்லாம் இது கொடுக்குறேன் இல்லை என்று சொல்லிட்டான்.
ஆ
சரி, அவரும் எத்தனையோ வேடங்களும் மாற்றி கொண்டு போகிறேன்.
ம்
கடைசியாகவும் சொல்லி போட்டான் இல்லையாண்டு. இவருக்கு மேத்தாலும் போயிட்டு கடைசி நாள் போய் கேட்டுக்கிறேன், இந்த டிவி என்ன விலை என்று கேட்க அவன் சொல்லுவேன், நான் சொல்லிட்டேன், நான் சர்தாஜிக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்ட்டு, பிறகு என்ன திரும்ப திரும்ப வந்து கொண்டு இருக்கிறேன் என்று கேட்டுக்க.
ஆ ஆ ஆ
யோசிச்சுக்கிறான் சர்தாஜி, அடே ஒருவேளை நான் எல்லாத்தையும் இதாண்டி தலையில இருக்கிற மண்டையில இருக்கிற கொண்டையை மறந்துட்டனும் என்று நினைச்சு போட்டு சலூன் கடைக்கு போய் எல்லாம் இதாண்டி ஷோப்பெல்லாம் இழுத்து க்ளீன் ஆகி டாப் டிப்பாக வந்துட்டு போய் கேட்டிருக்கேன், இந்த டிவி என்ன விலையாண்டு.
ம் ம் ம்
அவன் சொல்லிருக்கான் சரதாஜிக்கெல்லாம் என்ன கொடுக்குறேன் இல்லையான்னு. இவருக்கு ஒன்றும் தாங்கலாம் போட்டு ஆத்திரம். உடனே அப்படிடா புடிடான்னு நீ என்னென்ன கண்டுபிடிச்சேன்னு நான் எத்தனை வேடத்துல வந்திருக்கேன், இப்ப கூட நான் உன்னால கண்டுபிடிக்க முடியும், என்னென்னு கண்டுபிடிச்சிருக்கேன். அட லூசு பயலே, நீ இது கேட்டது வந்து இது அவன், அது டிவி இல்லை. இவ்வளவு வந்து நின்று அவனைத்தான் கேட்டுக்கிற டிவி டிவி. நான் ஒருத்தர் ரெண்டு தரம் கேட்ட பிறகு நான் சொல்ல சொல்ல வர்றேன், நீ தான் அந்த மோடன் என்றது எனக்கு தெரிஞ்சிருக்கு சொல்லியிருக்க. விளங்குதா?
அதே எனக்கு சொன்னீங்க.
அதான் வேற மோடன் தாண்டா நீ இவ்வளவு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிற. இதுல ஒரு எப்பயாவது நீ இந்த பிசினஸ் செய்துக்கிறியான்னு கேட்கிறவன்னாட்டு.
நான் விதைக்கிற நெல்லு, நான் விதைக்கிற இந்த கரும்பு, இது எல்லாத்தையும் நான் வித்து கொண்டாட இருக்கிறேன்.
ம் ம் வித்து நான் தாண்டா வேண்டி கொண்டிருக்கிறேன், நாங்க தாண்டா வேண்டி கொண்டிருக்கிறேன். அப்ப வேண்டுற எங்களுக்கு உரிமை இல்லடா கொண்டாடுறதுக்கு. நல்ல கதையா இருக்கு.
டேய், நான் உனக்கு இன்னும் ஒன்று சொல்லட்டா, நீ ஒவ்வொரு நாளும் வேலை செய்து செய்துதான் நீ லொட்டா உழைப்ப. நான் 6 மாசத்துக்கு ஒருக்கா லொட்டா உழைப்பேன்.
ம்
ரைட்? நான் இப்ப நட்ட கரும்பு அவ்வளவுமே 10 லட்சம் ரூபாய்க்கு விற்கிறது.
ம்
எனக்கு அதுல செலவு சரியோ, நடுகூலியும் இந்த வெற்ற கூலியும் தான் என்ற. அதுக்கு மிஞ்சி மிஞ்சி போனா நான் 2 லட்சம் ரூபா விட்டாலும் மிச்சம் 8 லட்சம் ரூபா கிடக்குது. எந்த ஹானி நான் நட்டு விடுவேன். இப்ப வெட்டி போட்டு ஒரு கத்தா, இப்ப வெட்டி போட்டு விட்டேன்னா இந்த மழைக்கு அது என்ன செய்யும், சின்னு வளரும். அதுக்கு பிறகு போய் வெட்டுவேன். ஆனா எங்கடையில ஒரு முறை இருக்கடாப்பா, ஒரு கால் வெட்டினா திரும்ப அதில் எடுக்க கூடாது.
ம்
ஆனா அதுல நான் கொஞ்சம் வித்தியாசம், திரும்ப நடுறதுக்கு பதிலா அதை அப்படியே விட்டுருவேன். அந்த ஒட்டை நான் சுடுறதில்லை, ஒட்டு சுட்டானார் மாதிரி நான் ஒட்டை சுடுறதில்லை, ஒட்டை விட்டுருவேன். ஒட்டு சுட்டாங்காரர் ஒட்டை சுட்டு போட்டு திரும்ப நெல்லி விதைப்பான். நான் அப்படி இல்லை, அப்படியே ஒட்டிலேயே விட்டுருவேன். வா, அதை வித்து கொண்டு கண்டாப்பா. நான் ஒரு கா நட்டினான் 5 வருஷமாவே கிரேப்ஸ் மரம் மாதிரி விட்டு விட்டு வெட்டி கொண்டிருக்கிறேன். நான் உன்னை விட பெரிய ஆள் தான், ஆனா எனக்கு இதெல்லாம் தேவையில்லடாப்பா. இந்த வீடு வந்து பார்த்தீங்க நீ,
நான் பார்த்துறேன் பார்த்துறேன்.
டே, எந்த புளியல் மூண்டும் யூகேல தெரியுமோ?
ம் யூகேல என்ன செய்யறாங்க? விவசாயம் செய்யறாங்க.
அங்கதான் பிழைச்சு போச்சு, அங்கதான் பிழைச்சு.
பாத்தியா இப்ப தெரியுதா சர்தாஜி எங்க வந்திருக்கிறாரு, சர்தாஜி எங்க நிக்கிறாருன்னு தெரியுதா? இதுக்கு தான் சர்தாஜி வந்து கடை போடுறதுக்கு வர்றது. அந்த தகுதி இல்லை. சர்தாஜி கடைசி மட்டுக்கும் வாயளவுல கலைக்கலாம், கடை போடுறதுக்கும் வியாபாரம் செய்யறவனுக்கும் வியாபாரம் செய்யறவன்கிட்ட வந்து குழப்பி அடிச்சு தான் ஏதோ முன்னுக்கு வரலாம்ன்றது மாதிரி அதை மலைப்பி ஒன்றும் செய்ய இயலாது.
இப்ப ஒன்று உனக்கு ஒன்று சொல்லிட்டு, அங்க இருந்து ஒரு பொடியன் வரப்போறான் ஒருதன் என்ற பிள்ளை வந்து என்ன செய்ய போறான்டா, இங்க உள்ளதுகளை
ஆறு என்ன செய்ய போறான்? அடிச்சு உடைச்சு போட்டு உள்ளாத்தி மாப்பிள்ளாக்கிய போட்டு குந்தி இருக்கிறத எடுத்து போட்டு இந்த என்ன இருக்கிற ஒரு டொய்லெட் ஆக்க போறான்.
அப்படி இல்லை, அங்கே அவன் ஒருதன் பதிவு செய்கிறான்.
ம் ம் ம்
சரி, அங்க இறக்குமதிக்கு ஒருதன் இங்க வந்து ஏற்றுமதிக்கு பதிவு செய்து என்னட்ட உள்ளது எல்லாத்தையும் சரியா அந்த ஸ்டாண்டர்ட் ஆக்கி, சரி, வேர்ல்ட் வைட்டா எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு ஸ்டாண்டர்ட் ஆக்கி ஏத்துறதுக்கு செய்ய போறாங்க.
ஆ ஆ ம்
அவங்க என்ன செய்ய போறாங்க? பிசினஸுக்கு வர போறாங்க. நான் என்ன செய்ய போறேன்?
அதுக்கு அந்த ரெண்டு அனுப்பின நேரத்துக்கு கொண்டு இங்க வச்சுட்டு கொண்டு கொண்டு அங்க அனுப்பி போட்டு அது முன்னுக்கே செய்திருக்கலாமே.
ஓ, உங்களுக்கு அது தேவை. உனக்கு பொறாம, உனக்கு பொறாம.
என்ன போற உனக்கு முன்னுக்கு நான் ஏற்கனவே இங்கிருந்து அனுப்பி கொண்டான் இருக்கிறேன்.
ஓ, நீ எங்க எடுக்கிற? எங்கள்கிட்ட தான் எடுக்கிற.
எங்க?
இப்ப நாங்களே அதை செய்ய போறோமே.
ஐயோ, இவன் என்ன கொண்டு வந்தான், தான் மட்டும் தான் தன்னிடம் மட்டும் தான் எடுக்கிறேன். அடே நீ மட்டும் இல்லையடா, எனக்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்கடா.
ஓ,
உன்னிட்ட மட்டும் இல்லையடா, உன்னை விட இன்னும் நல்ல இதானதை நான் எடுத்து எக்ஸ்போர்ட் பண்ணுவேன். சரியா?
அது சரி இருக்கட்டும். ஆனா நான் ஒன்று சொல்றேன், நீ ஒரு நாளைக்கு சரியா எங்கள்கிட்ட வரத்தான் வேணும்.
ம்.
ஆனா நான் என்ன சொன்னா, உனக்கு பொங்குறதுக்கு ரைட்ஸ் இல்ல, தகுதி உரிமை இருக்கு, பொங்குறதுக்கு உரிமை இருக்கு, உனக்கு தகுதி இல்ல.
அடே என்ன தகுதி வேணுமென்றதை சொல்லுடாப்பா.
உரிமை வேற, தகுதி வேற.
எனக்கு பொங்குறதுக்கு என்ன தகுதி வேணுமென்றதை சொல்லு.
அடே, நீ கிடந்த வயல்காணியையும் ஸ்டோர் கட்டி போட்ட, அங்கால ஒரு மேட்டுக்காணி இருந்தது, அதுக்குள்ள எல்லாம் இவ்வளவு வெங்காயம் நட்டுறாங்க.
ஆ ஓ ம்.
அந்த மேட்டுக்கா இந்த மாதிரியாத வெங்காயம் நட்டுறாங்க. அந்த மேட்டுக்காணியில கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று கட்டி வச்சிருக்கிற. அப்ப நீ இந்த விவசாயத்துக்கு எதிராக மாறி இன்றைக்கு இந்த பிசினஸுக்கு வந்து காசு பிடிபட்ட உடனே நீ என்னன்றா பொங்கலாம், உனக்கு உரிமை இருக்கு, நீ தமிழன், சரி, இந்த எங்கட Ilankai யாழ்ப்பாணம் இதன்று சொல்லி நீ பொங்குறதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. ஆனா தகுதி இல்லையடா. சரி, விளங்குதா? தகுதி என்ன உரிமை என்று சொன்னா, நீ உரிமை என்னன்னு சொன்னா, நீ தமிழன், வடமாகாணம், யாழ்ப்பாணம், எங்கட முந்தி என்று.
இப்படி இப்படி பார்க்க போனாலும் உனக்கும் தகுதி இல்லைத்தான்.
ஆனா ஏன் எனக்கு என்ன தகுதி?
என்ன சொன்னா, நீ அதை நீ விதைச்சி நீ எல்லாத்தையும் செய்து போட்டு உனக்கண்டதை அதையே வச்சிருக்காம அதை எடுத்து கொண்டு போய் அடுத்தவனுக்கு கண்டு கொடுத்து விற்பனை செய்யறியே, அப்ப கூட உனக்கு தகுதி இல்லையே.
ம்.
என்ன நீ விற்பனை செய்யறபடியா தானே நான் பண்றேன். இல்லாட்டி என்ன செய்யும்? உள்ளுக்குள்ள இருந்து பூச்சி புளி எறும்பு பூந்து அதெல்லாத்தையும் சாப்பிட்டு கொண்டு போயிருக்கு.
இஞ்சி வா, இஞ்சி வா, இங்க. ஓ ஓ, இப்ப பொறுவாரன்.
ம்.
இப்ப எங்கட ஊர்ல உள்ள பானைகளா நீ வச்சிருக்கிற?
வேற பானை சாவச்சேரி பானை படியா பாரு, சுண்டி பாரு, தொட்டு பாரு, அடிச்சு பாரு, டங்கு டங்குன்னு சத்தம் பெறும்.
நீ நீ டேய், நீ உதல்ல,
மிருசு வழியில இருக்கு கொடிகாமத்துல இருந்து எடுத்தன.
நீ எல்லாம் இறக்குமதி செய்த பானை ஒர்றா.
அடே பாடுறா, சுண்டி பாடுறா சத்தத்தை.
அடே, நீ நீ வியாபாரி, எனக்கு தெரியுமடா, நீ எங்கெல்லாம் உருட்டுவேன்னு எனக்கு தெரியுமடா.
அடே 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 அடே, சும்மா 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 கதைக்காதடாப்பா. அடே இது நீ நினைக்கிற மாதிரி இல்லடாப்பா. நான் அவங்கட சூழலுக்குள்ள போயடா பார்த்து எடுத்து கொண்டு வந்து செய்து வச்சுக்கிற பானைய சட்டியலாப்பா இது.
டே டே, நீ நீ உருட்டல் மன்னன்டா.
இவ்வளவு கதைக்கிறான்னு உண்ட வீட்டை வந்து பார்த்தா தெரியும் என்ன கிடக்குதுன்றது.
டே டே டே, நீ இதெல்லாம்
சட்டி முழுக்க அலுமினிய சட்டி எல்லாம் கிடக்கும்.
டே, நீ
எங்கட வீட்டை வந்து பார்த்தா முழுக்க எல்லாம் மண் சட்டி தான் அந்த சமையல்.
எங்கட விட மண் சட்டியில தான் அடுப்பு தான். நாங்களும் இப்போ வேப்பம் பிறகுதான் சோறு சமைக்கிறோம்.
அல்ல அத ம்
சரியோ, வேப்பம் பிறகுதான் சோறு சமைப்போம். முதல் சோறு எடுத்து வச்சு தாண்டா அடுத்த சோறு. இப்போ பழமை குத்தல் வீட்டை சொல்றேன்.
ஓமடா. ஆனா பல்லு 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 திட்டுற முழுக்க இந்த கடையில வந்து பேஸ்டும் பிரஸும் பண்ணி சேட்டுறது. இல்ல போறான் பாப்பா போயில. ஏய் ஏய் பாத்தியா? ஆனா நானும் இப்ப நான் போப்பம் குச்சிலாண்டா பல்லு திட்டுறேன். இப்ப ஆறு இப்ப திட்டுற இப்ப ஆறு கூட தகுதி இருக்கு.
அது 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 சில சிலது டாக்டர் சொல்லி மாத்தத்தான் வேணும். அப்ப அது
அடே அவன் டாக்டர் சொல்றேன் நீ மாத்தேலுமாடாப்பா.
சிலது ஒண்ணும் செய்யலாடா, பல்லு கொதிக்க மாத்தத்தான் வேணும். இப்ப நீ ஆனா நாங்கள் வேப்பங்குச்சியாலேயும் தான் குத்துறது. இப்ப எங்களை பிள்ளைகள் படிச்சுட்டுது, மனுஷியும் கொஞ்சம் அங்கே எங்கேயோ பட்டணத்துல படிச்சேன்ற வரையா அவளும் வந்து இதுக்க வேண்டாம். நானும் இப்ப அதுக்க வந்துட்டேன். நேர சில இடங்கள போயல.
அதுதான் சரதாஜி நான் சொல்றேன். உன்னை மாதிரி தான் எனக்கும் இப்படி வச்சிருந்தானே எங்கட பிள்ளைகளும் படிச்சு கிடிச்சு வந்துட்டு மனுஷியும் வேறு இடத்துல இருந்து வந்தபடியால இப்படி தோட்டத்தில் இருந்தோம்னா அவளுக்கு மரியாதை இல்லைன்றபடியா தான் நான் கட்டிட்டு இந்த தொழில நானும் இறங்கி இருக்கிறேன்.
அப்ப ஆக மொத்தம் தமிழனா இருந்தா பொங்கலாம், அப்படித்தான் தமிழனா இருந்தா பொங்கலாம்.
ஆ தமிழனா தான் பொங்கலாம்.
இப்ப
ஆனா மிஷினை வச்சுக்கிறோம் பொங்க இல்லாது.
என்னது என்ன மிஷின்?
மிஷின் இப்போ நீங்க எல்லாரும் நீ என்ன எத்தனை பேரை கூப்பிட்டு வச்சுட்டு அருவி வெட்டுறதுண்டா வெட்டுறீங்க, கொண்டாந்து மிஷினை கொண்டு வந்து பிடிக்கிறீங்க, அது ரெண்டு ஒரு மணி நேரத்துக்குள்ள முடிச்சிட்டு அங்கே. அப்ப அதுதான் உங்களுக்கு தகுதி இருக்கும். அப்ப
அப்ப ஆக மொத்தம் பொங்குறதுக்கு அவனுக்கும் தகுதியும் இல்ல.
ஒன்றும் இல்லை,
ஆனா அதே வேளையில எல்லாரும் பொங்கலாம், அதுக்கும் தகுதி இருக்கு.
எல்லாரும் பொங்கலாம். ஆனா கடைக்காரன் பொங்கலாம்,
அப்ப இப்ப அமெரிக்காவிலையும் பிரான்ஸ்லயும் யூகேலையும் எங்கடையாக பொங்கத்தானே போறாங்க.
பொங்குவாங்க பொங்குவாங்க.
ஆனா அவங்க அங்க வயல்காணியே பார்த்துருக்க மாட்டாங்க தானே.
சீனாக்காரனை பொங்குறான்டா, அவன் தண்ணிக்குள்ள இருந்து விதைச்சி ஒழுபி அவன் செய்து கொண்டிருக்கான், அவன் பொங்குறான். ஆனா லண்டன்காரன் நான் சைவம் பண்ணிட்டல பொங்குறாங்க.
இங்க போட்டு வரோம், ஒரு அவசரம் போட்டு அவசரமா போட்டு வரோம்.
அங்கு
பானை கொண்டு எனக்கு வையா.
கடனுக்கு இல்லை தானே கதையாளந்துட்டு போறான் பாரு. நல்ல கதை. நான் விற்பனை செய்யற எனக்கு தகுதி இல்லையான்னு கேட்கிறான். என்ன தகுதி எனக்கு வேணும்? விடுவேன் அவனை.
கதை நேரம், கதை நேரம். கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. பாட்டி சுட்ட வடையில ஆரம்பிச்ச கதை இப்ப பல்லு போய் சொல்லு போய் கண்ணம் ரெண்டும் உள்ள போய் தாக கிடந்தாலும் நாங்க கேட்போம் அல்ல கதை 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 கதை. ஊர்கதை உறவு கதை நாய் கதை நரி கதை தெய்வ கதை தேச கதை பேய் கதை பெருமாள் கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை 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 கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை. எங்க பாரம்பரியங்களை பக்குவம் அப்பணி காத்து சந்ததிகள் தோறும் நாங்கள் காத்து வந்த கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். டான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம். டான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை நேரம், கதை நேரம்.